வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடை அளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினாறு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்கள். டெல்டா மாவட்டங்களில் மழை பொழிந்திருந்தாலும் ஒரு சில இடங்களில் விதைப்பை முளைக்கும் அளவிற்கு விதைப்பு முளைக்கும் அளவிற்கு மழை இல்லை என்று ஒரு வினா வந்திருக்கிறது. அதாவது பல இடங்களில் மழை பொழிந்திருக்கு, தினம் மழை பொழிகிறது அந்த இடத்துல கூட. ஆனால் தூறல் நனைக்கும் மழையாக இருக்கிறது, அடியிலே ஈரம் செல்லவில்லை, விதைப்புக்கு போதுமான மழை இல்லை என்று ஒரு இடத்துல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் திரு திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்றைக்கு கூட அவலூர்பேட்டையில் மழை, ஆனால் இன்னும் பல்வேறு இடங்களில் மழை இல்லை, அங்கேயும் விதைப்பு. ஏற்கனவே மழை பொழிந்து அறுவடையை பாதித்தது, அறுவடையை விரைந்து முடித்து பாதிப்புக்கிடையே மீண்டு வந்த நிலையில் தற்பொழுது விதைப்புக்கு போதுமான மழை இல்லை என்ற ஒரு வினா. அதே நேரத்தில் டெல்டாவிலே அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது, இப்பொழுது வேண்டாம் என்று ஒரு பக்கம் நிறைய அறுவடை இருக்கிறது. இப்பொழுது அறுவடையே பத்து சதவீதம் பதினைஞ்சு சதவீதம் தான் முடிவடைஞ்சிருக்கு. இன்னும் கிட்ட ஒரு எழுபத்தைந்து சதவீதத்துக்கிட்ட அறுவடை இருக்கு கோடை விவசாயம். இந்த நிலையில மழை எப்படி இருக்கும் என்ற கேள்வி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாய், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்கள், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில், அதே போல் சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலையும், ஈரோடு தெற்கு இங்கெல்லாம் மழைப்பொழிவு கடந்த மூன்று நாட்களாக தென்மேற்கு பருவமழை சாரல் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பெரிய அளவிலே மழை இல்லை, தூறல் நனைத்து விட்டு போகிறது, மழை இருக்குமா என்கின்ற கேள்வி. அதே போல் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் ஆங்காங்கே இருந்து பல கேள்விகள், மழை எப்பொழுது எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு தான் பெரும்பாலான கேள்வி. இதற்கான ஒரே பதில், இரண்டு காற்று சுழற்சிகள் மகாராஷ்டிரா குஜராத் கரையோர் கரைக்கு வழி, அதாவது தரைக்கு மேலே வளிமண்டலத்தில் சுழற்சி, இன்னொன்று ஒடிசா மற்றும் மேற்கு வங்க வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி. ரெண்டு சுழற்சியும் வடக்கு வங்கக்கடல் வடக்கு அரபிக்கடலில் இருக்கு. இருந்தாலும் காற்று தமிழ்நாடு வழியாக கேரளாவிலே குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் முப்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கும். அவலாஞ்சியில் அவலாஞ்சி முப்பது சென்டிமீட்டர் பொழிந்திருக்கும். ஏற்கனவே ஒரு இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஒரு இடத்துல பெய்திருக்கு.
ஆகவே இதை விட கூடுதல் மழை தான் அவலாஞ்சியில் இருந்திருக்கும், முப்பதுக்கு மேல். இன்னும் தகவல் கிடைக்க பெறல. இந்த நிலையில் வால்பாறையிலையும் ஒரு பதினைந்து பெய்திருக்கும். தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பரவலாக பெஞ்சிருக்கும். அதாவது கன்னியாகுமரியில் ஐந்து சென்டிமீட்டர் பரவலாக பெஞ்சிருக்கும். இந்த நிலையில் எதிர்பார்த்த கணவாய் பகுதி வழியாக நுழையக்கூடிய மழை அளவு குறைவு தான். முக்கோணத்தில் ரெண்டு சென்டிமீட்டர், ரெண்டே கால் சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. ஒரு அளவு மழை பெய்திருக்கு. ஆங்காங்கே பெதப்பம்பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து மில்லிமீட்டர் அரை உழவு மழை பொழிந்திருக்கு. இன்னும் பல இடங்களில் தூறலோட போச்சு, நினைக்கல, ஒதுக்கி விட்டும் போயிருக்கு. இதில் டெல்டாவில் நேற்றைக்கு மாலை மன்னார்குடியில் ஒரு நனைக்கும் மழை லேசாக அப்படியே ஓடும் அளவிற்கு பெய்து விட்டு டக்குன்னு நின்னுடுச்சு. அந்த மாதிரி மழை இது டெல்டாவில் ஒரு சில இடங்களில் இருந்தது. ஆனால் அந்த மழையும் திருத்துறைப்பூண்டியை தாண்டி திருத்துறைப்பூண்டி, திருக்குவளை, எட்டுக்குடி, வேளாங்கண்ணி இடைப்பட்ட பகுதியில், திருத்துறைப்பூண்டிக்கும் வேளாங்கண்ணிக்கும் இடைப்பட்ட பகுதியில் போதுமானதாக இல்லை என்று தகவல். அங்கேயும் வரக்கூடிய நாட்களில் இப்படித்தான் மழை இருக்கும். அதாவது இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே பதினைந்து நிமிடம் நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை இருக்கும். இதில் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் வட உள் மாவட்ட பகுதிகளில் பதினெட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும். ஆனால் அதுவும் எல்லோருக்கும் பொழியாது. மாவட்டத்தில் ஓரிடங்கள் தான், மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள். பெரும்பாலும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு பதினெட்டாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் அது ஒரு சில இடங்கள் தான் இருக்கும். டெல்டாவில் ஓரிரு இடங்கள் தான் இருக்கும். போகும் வழித்தடத்தில் அப்படியே பெய்துட்டு அப்படியே கடலை நோக்கி போய் அப்படியே செயலிழந்துடும். இப்படித்தான் மழை. மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் மழை. நாளைக்கு கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சு நாளை மாலை விலகிவிடும். ஆகவே இன்றைக்கு பெய்யக்கூடிய மழை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இருந்தாலும் நேற்றை விட சற்று கூடுதல் தான் அவலாஞ்சிக்கு. ஆனால் பெரிய அளவில் பாதிக்கும் மழையெல்லாம் இனிமேல் இல்லை. ஏன்னா சிஸ்டம் திசை மாறி கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே அந்த மழைப்பொழிவு என்பது இன்றைக்கு ஒரு நாளோடு இந்த தென்மேற்கு பருவமழை கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை தீவிரம் குறையும். நாளையிலிருந்து தீவிரம் குறையும். இதனால மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் ஈரப்பதம் இருக்கும் என்பதனால கிழக்கு திசையில, அதாவது வங்கக்கடலோரம் வடகிழக்கு வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் வெப்பம் உயரும் பொழுது, மதிய மாலையில வெப்பம் உயரும் பொழுது திடீரென்று கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் ஆங்காங்கே சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு குளிர்ந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இதுவும் அதே தான் சொல்றேன், ஆங்காங்கே ஆங்காங்கே தான். இப்போ வந்து நிறைய இடங்கள்ல எங்களுக்கு மழை பெய்யுமா நீங்க கேட்குறீங்க. ஆனால் உங்க ஊர்ல சரியா மழை பெய்யும் அப்படின்னு உறுதிபட சொல்ல முடியாது. ஆனால் பெய்யும்.
வரக்கூடிய மாத இறுதிக்குள் உங்களுக்கு நல்ல மழை பெய்யும். ஆனால் ஒதுக்கி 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 பெய்யும். எங்கே வெப்பம் உயருமோ அந்த இடத்துல தான் காற்றும் வந்து குவியும். அந்த இடத்தை வெற்றிடத்தை நிரப்புவதற்காக அது எந்த இடத்துல வெப்பம் உயருமோ அந்த இடத்துல தான் மழையும் மாலை இரவுல பொழியும். ஆக மாலை இரவு கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திப்பால் மழை இருக்கிறது. அது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கு. மாத இறுதியில் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல் இன்னும் பரப்பில் கூடிய மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் உடனடியாக உங்களுக்கு இன்றைக்கே விதைக்கப்பட்ட தானியத்தை முளைப்புக்கேற்ற மழை பெய்யுமா அப்படிங்கிறதுக்கு உறுதி இல்லை. ஆனால் ஒதுக்கி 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 ஆங்காங்கே மழை இருக்கும். நனைக்கு மழை தான் இருக்கும், நீர் தேங்கும் அளவிற்கு இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான் இன்றைக்கு மழை. நாளைக்கு அதிலே பாதி, நாளை மறுதினத்திலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள், பதினெட்டுலேருந்து இன்னும் கொஞ்சம் கூடும், இருபத்தி ரெண்டுலேருந்து இன்னும் கொஞ்சம் கூடும், இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நல்ல மழை இருக்கு. ஜூலையில் நிறைய மழை இருக்கு, அதான் சொல்லலாம். அறுவடைக்கு பாதிக்குமா? நீங்க விரைந்து அறுவடை முடிங்க. மாலையில நனைத்து விட்டால் வைக்கோல் பாதி சேதமடையும் அல்லவா? நெல் தானியங்களை நனைய விட மாட்டீங்க, பத்திரமா அப்படியே அறுவடை எந்திரத்திலிருந்து மீட்டு எடுத்துட்டு போயிருவீங்க. ஆனால் வைக்கோல் வயலில் கிடக்கும் பொழுது ஒரே நேரத்தில் சேமித்து எடுக்க முடியாது. அதை சேமிப்பதற்கு ஒரு ஒரு இரவு போட்டால் கூட ஒரு பத்து நிமிட மழையை அதை ப சேதப்படுத்திடும். அது ஒன்று இருக்கு. ஆனால் மழை இல்லாத நாள் இருக்காமே இருக்காது. பரப்பில் வேணா குறைஞ்சிருக்கும், ரொம்ப குறைவான பரப்பு ஒரு இடங்களில் பெய்யும், அவ்வளவுதானே தவிர மழை இருந்துட்டே இருக்கும், இருந்துட்டே இருக்கும். ஆனால் எல்லா நாளும் எல்லா இடத்துக்கும் பெய்யாது, எல்லோருக்கும் பொழியாது. ஆங்காங்கே ஆங்காங்கே மேகம் வரும், ஆங்காங்கே பெய்து விட்டு போயிட்டே இருக்கும். அது உங்க ஊருக்கு பெய்யுமாங்கிறத சொல்ல முடியாது. அப்படிதான். ஏனென்றால் கிழக்கு மேற்கு திசை காற்று குவிதல் மதியம் உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து எந்த இடத்துல அதிக வெப்பம் இருக்கிறதோ அந்த இடத்துல குவியும். ரைட். அடுத்து பாலக்காட்டு கணவாயில் இன்றைக்கு ஒரு நாள் தாங்க மழை, நாளைக்கு கொஞ்சம் இருக்கும், பெருசா இருக்காது. இன்றைக்கு கொஞ்சம் எதிர்பாருங்க, மாலை இரவுல பார்க்கலாம். அடுத்த மழை வெப்பச்சலன இடிமழை பொழிவாக வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் கொஞ்சம் படிப்படியாக அதிகரிக்கும், அப்போ கொடுக்கும். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேலே இருபத்தி எட்டுலேருந்து நல்ல மழை கிடைக்கும். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி எல்லாமே இருபத்தி எட்டுலேருந்து. ஜூலையில் நல்ல மழை இருக்கு. ஜூலை ஏற்கனவே பெய்த மழை, அதாவது முப்பது சென்டிமீட்டருக்கு மேல் அவலாஞ்சியில் பெய்து அங்கிருந்து பில்லூர் அணையை நிரப்பி பதினையாயிரத்திற்கு மேல் கனஅடி தண்ணீர் பில்லூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டு பவானிசாகர் நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.